அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் SomethingTalk1ல உங்களெல்லாம் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஒரு சம்மரி, ஒரு பெரிய டெக்ஸ்ட் சம்மரியை Notion AI எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, நிறையா வீடியோஸ் கேட்குறாங்க, ஆடியோஸ் கேட்குறாங்க. அது ஒரு ஷார்ட் ஃபார்மில் எப்படி சம்மரி எடுக்கிறது, எடுத்துகிட்டு அதுக்கு அந்த பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஷார்ட் ஃபார்மில் ஒரு இந்த ஒரு ஒவ்வொரு சம்மரியில முக்கியமான 3 பாயிண்ட் மட்டும் கொடுத்துட்டு சொன்னால் எப்படி இருக்கும் இல்லையா? அந்த சம்மரி எடுக்கிறது தான் நம்முடைய, அது எப்படி பண்ணுறது Notion AI அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம காலைல நம்ம கூட வந்துட்டு அசோக்ஜி நம்ம கூட சேர்ந்துருக்காரு. நானும் அசோக்ஜியும் பலகால நண்பர்கள். அசோக்ஜி வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிற 19 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. Still is going on. Okay Ashokji, welcome to our channel SomethingTalk1. Ashokji, உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம்.
நன்றி. Thank you for welcoming me to the channel, Prabhakarji. Thank you. And ஆமா, நான் 19 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். பட் இது AI வந்து எனக்கும் புதுசு. AI உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அசோக்ஜி, நம்மளுடைய பயணம் தொடர்ந்து தொடரட்டும். நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம், தொடருவோம். இந்த SomethingTalk1ல மக்கள் கூட நாலேஜ் ஷேர் பண்ணிட்டு அவங்களுடைய கேள்விகள் அவங்களும் நமக்கு நாலேஜ் ஷேர் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும் போது இதை நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம். ஏறக்குறைய நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே போவோம். நம்ம இதை இந்த ஸோ நமக்கும் நாலேஜ் கெயினாக இருக்கும், அவங்களுக்கும் நாலேஜ் கெயினாக இருக்கும். ஸோ வின் வின் ப்ராசஸ் தான் இருக்குது. அந்த நோக்கத்தில் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அது இல்லாமல் AI சிம்பிளாக தமிழில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா நம்மளும் தமிழில் எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது இல்லையா, அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் நம்ம புரியுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து பயணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஆக்சுவலாக Notion AI அப்படிங்கிறது வந்து ஒரு ஆக்சுவலாக Notion AIங்கிறது ஒரு லேட்டஸ்ட் டூல். நோஷனுங்கிறது ஒரு டூல் இருந்துச்சு, அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் Notion AI. நோஷனுங்கிறது நம்ம நோட்ஸ் எடுத்துக்க உதவும், நம்மளோட பிளான்ஸ் எல்லாம் அதை வச்சுக்க உதவும். அப்படி ஒரு நோஷன் ஒரு டூல் இருந்துச்சு. அந்த Notion AI வந்துட்டு இப்போ AI வந்த பின்னாடி அந்த AI கேபிலிட்டி இந்த நோஷன் டூலுக்கு ஆட் பண்ணி இப்போ Notion AI அப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு அசிஸ்டன்ட் டூல்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஓகே, நம்ம மொபைலில் ஆப்பாகவும் வச்சுக்கலாம், நம்ம ப்ரௌசரில் இது அக்சஸ் பண்ண முடியும், நம்ம கம்ப்யூட்டர்லேயும் நம்ம ப்ரௌசரில் அக்சஸ் பண்ண முடியும். அதெல்லாம் நம்ம இப்போ ப்ரௌசர் எப்படி அக்சஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகே, அதே மாதிரி Notion வந்து ஒரு மீட்டிங், இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் இப்போ சொல்கிறது என்னக்கா, ஒரு மீட்டிங் ரெண்டு பேர் மீட்டிங், ஒரு 4-5 பேர் மீட்டிங் பண்ணுறாங்க, இந்த நோஷன் இது இந்த டூலில் வந்து அந்த ஸ்கிரிப்டை கொடுத்து அவங்க டிரான்ஸ்கிரிப்டை கொடுத்து நோ பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சம்மரி கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதே இருக்கும். ஆனால் இதில் பண்ண முடியாத ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அந்த விஷயத்தை பற்றியும் பேசிட்டு அதுக்கு எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம் நம்ம இதில். ஓகேங்களா?
கரெக்ட் பிரபாகர்ஜி. நான் இங்க ஆபீஸ்ல வந்துட்டு வெபெக்ஸ் டீம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்ததை இப்ப லேட்டர் டீம்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம்
ஸோ அந்த டீம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங் நோட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் ரெடி பண்ணிடும்.
ஓகே.
ஸோ மேபி இது மாதிரி AI டூல் சம்திங் அது இன்பில்ட்டா வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
ஸோ அதை லெவரேஜ் பண்ணி இந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் ரெடி ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஸோ அது வந்து maybe it will be a different.
ஓ, டீம்ஸ்லேயும் இந்த Options இருக்குங்களா? டிரான்ஸ்கிரிப்ட் ஆப்ஷன் இருக்கு டீம்ஸ்லேயும். எனக்கு ஞாபகம்.
டீம்ஸ்லயும் இருக்குங்க.
ஓகே ஓகே. லேட்டஸ்ட் வெர்ஷன் இருக்குங்களா?
அதுவே
அது லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இருக்குங்களா சக்தி?
என்ன
இல்லை.
இல்ல இல்ல, அது லேட்டஸ்ட் வெர்ஷனான்னு தெரியல. பட் அந்த டிரான்ஸ்கிரிப்ட் ஆப்ஷன் வந்து இருக்குங்க.
Okay okay okay.
So அந்த மீட்டிங் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்கிரைபும் வந்துட்டு we can apply on that.
ம் ம்.
So அதுல வந்து உங்களுக்கு எல்லாமே அந்த ஸ்கிரிப்டாவே ஜென்ரேட் பண்ணிடும்.
Okay ஓகே.
ஸோ அந்த ஸ்பீக்கரையும் ஐடென்டிஃபை பண்ணிடும். மேபி இது மாதிரி ஏதாவது சம் AI டூல் வந்துட்டு யூஸ் பண்ணி they are doing this.
Oh nice. Okay. ஆக்சுவலாக நான் டீம்ஸில் பார்த்துருக்கேன். என்ன பார்த்துருக்கேன்னாக்கா, மைக்ரோசாஃப்ட் டீம்ஸில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். அந்த வீடியோஸ் வந்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இருக்கும். அண்ட் வேணா அந்த ஆர்கியூ டேட்ஸ் கூட நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் ஆர்கியூ பண்ணாமல் லைஃப் லாங் இருக்க மாதிரி கூட நம்ம செட் பண்ணிக்க முடியும். அது பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்கிரிப்ட் நான் பார்க்கல. ஓகே, அந்த ஆப்ஷன் இருக்குது. ஓகே, நான் ஓகே
இருக்குங்க, இருக்கு. ஆமா ஆமாங்க. அப்புறம் மீட்டிங்லயே வந்துட்டு சம்டைம்ஸ் லைக் அதுல உங்களுக்கு நம்ம பேசுறத வந்துட்டு டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்ணி அங்கேயே டிஸ்பிளே ஆகுற மாதிரியும் இருக்கு. ஸோ மேபி இது மாதிரி தான் ஏதாவது டூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக அதான் உள்ள AI டூலுக்கும் Notion AI பொறுத்த வரைக்கும் அசோக்ஜி, இதுக்கு பேக் எண்டில் வந்துட்டு ஜிபிடி, ChatGPT தான் இருக்குது. அவங்க ChatGPT APIs, ChatGPT models use பண்ணி தான் வந்து இந்த Notion to AI work ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா?
ஓ, வெரி குட். நம்ம ChatGPTல கூட இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு டெக்ஸ்ட் ஃபைல வந்து கொடுத்து அதை சம்மரி கேட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆ
But okay, oh very good. So இப்போ Notion AIல சேம் ChatGPT தான் யூஸ் பண்றோமா?
ஆமாம் ஆமாம், ChatGPT உடைய இதுதான் அதுல இருக்கு, APIs தான் அதில் இருக்கு. ஓகேங்களா? அதாவது நம்ம இந்த டூலுடைய இது பார்த்தோன்னாக்கே நமக்கு வந்துட்டு அந்த ஒன்று நிமிஷம், இது PPT கேட்டால் உட்காந்து.
Okay okay.
ஓகே, இங்கே பாருங்க. இந்த டூலுடைய இது பார்த்தோன்னாக்கே நமக்கு வந்துட்டு அந்த ChatGPT உடைய சிம்பிள் இருக்கும் பேக்கெட்டில், Notion பேக் சைடில் ஆக்சுவலாக.
Okay, okay. ஆமா, ஆமா, ஆமாங்க. கிளியரா குடுத்துட்டாங்க.
ஓகேங்களா?
சோ இப்ப ChatGPT on top of ChatGPT Notion இருக்க மாரி Notion AI.
ஆமாம் ஆமாம், பேக் ஆமாம் எல்லாமே. இப்போ டெக்னாலஜி அப்படிதான் இருக்கு. இப்போ AI உடைய கேப்பபிலிட்டி அதிகமாக யூஸ் பண்ணிருந்தாக்க நம்ம ஜெமினியோ ChatGPT உடைய ஏபிஐஸோ அக்சஸ் பண்ணிட்டு அந்த கேப்பபிலிட்டி ஆட் பண்ணிக்க முடியும். அதாவது easiest way to do that ஆக்சுவலாக. இப்போ நம்ம போயிட்டு மிஷின் லேர்னிங்கில் போய் மாடல்ஸ்லாம் படித்து நம்ம ஓன் மாடல்ஸ் பண்ணுறது ஒரு ரிசர்ச், டேட்டா சயின்டிஸ்ட் ஒரு ரிசர்ச் வே. ஓகேங்களா?
ம்.
ஆனால் அப்படி பண்ணோன்னாக்கா அது ரொம்ப ரொம்ப வெயிட்டானது, ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு குயிக்காக உங்களுக்கு AI கேபிலிட்டி ஓடுனாங்க இப்போ டக்கு ஏபிஐ, பட் காஸ்ட்லி, காஸ்ட்லியாக இருக்கும் ஆக்சுவலாக. அமௌண்ட் பே பண்ணதாக இருக்கும், டாலர்ஸில் இருக்கும். நம்ம பே பண்ணிக்கிட்டு அதை வந்து யூசேஜ் பொறுத்து நம்ம பே பண்ணதாக இருக்கும். அந்த இது இருக்கும் ஆக்சுவலாக. But that is the easiest way to achieve the AI capability in your application. ஓகேங்களா? டெக்னிக்கலாக.
ஓகே.
ஓகே
அதான், அதான்.
ஓகே ஜி. ஓகே, ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோ பண்ணது நம்ம முன்னே பேசுகிற மாதிரி தான் ஜி. நம்ம இந்த வீடியோ பண்ண பிளான் பண்ண காரணமே வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் போயிட்டு இப்போ நூலகத்துக்கெல்லாம் போயிட்டு ஆடியோ சிட்டிக்கெலாம் எல்லா கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது. அவங்க ஆடியோவாக கேட்டு இது பண்ணுறாங்க இல்லைங்களா? ஆடியோ 1 ஹவர் ஆடியோ உட்காந்து படிக்கிறாங்க, கேட்குறாங்க. அந்த ஆடியோ நிறைய அவங்க நாலேஜ் கேதர் பண்ணுறாங்க.
ம்.
பட் அது ஒரு நோட்ஸாக இல்லாமல் அவங்களால ஒரு மெயின் பாயிண்ட்ஸ் என்ன, அந்த ஆடியோ ஆஃப் அன் ஆடியோ கேட்குறேன்னா அது மெயின் பாயிண்ட்ஸ் என்ன, ஒரு 3 மினிட்ஸ் ஆடியோ கேட்டனாக்கா கூட ஒரு மெயின் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிதான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த டைம் சேவிங், அந்த படிக்கிறவங்களும் அந்த டைம் சேவ் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இன்னும் நிறைய விஷயங்கள் படிக்க முடியும்.
ம்.
முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு, எல்லா எக்ஸாமுக்கும், ஸ்கூல் எக்ஸாம்னாலும் சரி, இப்போ ஒரு காலேஜ் எக்ஸாம்ஸ்னாலும் சரி, இல்லை டிஎன்பிஎஸ்சி மாதிரி கவர்மெண்ட் ஜாபுக்கான எக்ஸாம்ஸ்னாலும் சரி, அந்த கோர் என்ன, அதில் மெயின் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதான விஷயமா இருக்கும் இல்லையா? அவங்க அந்த அந்த பாயிண்ட்ஸ் கனெக்ட் பண்ணிட்டா தான் வந்து எக்ஸாம் பேப்பரில் வேல்யூவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா. கரெக்ட்டு.
ஸோ அதான், அதனால நம்ம அதுதான் நம்முடைய நோக்கமாக இருந்துச்சு.
ஆமா, ஆமா.
ஸோ அதுக்காக நம்ம Notion எடுத்து மறுபடியும் செக் பண்ணி பார்த்தோம். Notion பார்க்கும்போது Notion வந்து டைரக்டாக டிரான்ஸ்கிரிப்டாக அதை கிரியேட் பண்ண முடியாது. எங்கள் ஆடியோலேருந்து வீடியோ.
ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
அந்த கேப்பபிலிட்டி Notionல இல்லை.
ம்.
ஓகேங்களா? பட் இப்போ ஒரு டிரான்ஸ்கிரிப்ட்ங்கிறது என்ன?
ம்.
ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்கிரிப்ட் என்ன சொல்லிடலாம் சுஜி? ஒரு நம்ம பேசியிருக்கிற ஒரு விஷயத்த இல்லை ஒரு ஆடியோவில் கேட்டிருக்க ஒரு விஷயத்த லெட்டர்ஸாக மாற்றுறது தான் வந்து டிரான்ஸ்கிரிப்ட்.
ஓகே.
ஓகேங்களா? டெக்ஸ்ட்டாக கொடுக்குறது, நம்ம ஆடியோ டெக்ஸ்ட்டாக கொடுக்குறது தான் டிரான்ஸ்கிரிப்ட்.
ம். டெக்ஸ்ட்டா குடுக்குறது.
ஓகேங்களா?
Okay, super. ம்.
ஸோ அந்த ஆடியோ வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய கேபிட்டல்னு சொல்ல அவங்க வந்து ஏற்கனவே நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி டீம்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே நிறைய டூல்ஸை ஜென்ரேட் பண்ணுது. ஸோ அது நோஷனில் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி விட்டுடலாம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? கேபிட்டல்னு சொல்ல முடியாது. பட் அவங்க அதை வந்து வேறு நிறைய டூல்ஸ் பண்ணுறதுனால இப்போ டீம்ஸ்லேயே அது ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கும்போது அதை எடுத்து போட்டு நம்ம சம்மரி எடுத்துக்க முடியும் இல்லையா? இதுக்கு நோஷனில் போட்டு இல்லையா? அதனால நோஷன் அதை இது இருக்க அந்த விஷயத்தை ஆட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ ஒரு ஆடியோ வீடியோ நம்ம வந்து ஒரு கேட்டுட்டு அதை வந்து நம்ம டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றி நோஷனில் கொடுத்தோம்னா அதோட மெயின் கான்செப்ட் என்ன, சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம், கொடுத்துருவோம்.
மேபி டீம்ஸ்ல இன்பில்ட்டா அது இந்த ஆடியோ ஆர் வீடியோ மீட்டிங்ல உங்களுக்கு வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ற மாரி ஏதாவது ஏபிஐஸ யூஸ் பண்ணி ஜெனரேட் பண்ணுவாங்களா இருக்கும் இந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ.
ம் ம் ம்
இங்க வந்து Notion AIல உங்களுக்கு ஏன்னா இது வந்து சப்போர்ட்டட் வந்து ஒன்லி டு இந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட்ல இருக்கிறத சம்மரைஸ் பண்ணி கொடுக்கறத மட்டும் Notion AIல வச்சுட்டாங்க.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்
ரிமைனிங் திங் நம்ம அதுக்கு வந்து இந்த audio or video to டிரான்ஸ்கிரிப்ட்ஸை வந்துட்டு வேற ஏதாவது அடிஷ்னல் டூலை வச்சு நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணுமா இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், ரைட். அது அப்படிதான் நம்ம இப்போ நோஷனை நம்ம பார்த்த வரைக்கும் ஆடியோ வீடியோ அப்லோட் பண்ணி அதை டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றி அதில் சம்மரி எடுக்க முடியல. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதர் டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம நோஷனில் நம்ம டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றி சம்மரி எடுக்கிறதுக்கு நமக்கு 2 ஸ்டெப் ப்ராசஸ். ஒன்று வந்து ஆடியோ ஆர் வீடியோவை டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றுறது, இன்னொன்று அந்த டிரான்ஸ்கிரிப்டை நோஷனில் கொடுத்து அதுக்கான சம்மரி நம்ம கெட் பண்ணுறோம். ஓகேங்களா?
ஓகே.
இதுதான் நம்மளுடைய 2 ஸ்டெப் ப்ராசஸ்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம அந்த ப்ராசஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம பார்க்கறதுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப் ஆக்சுவலாக நம்ம ரெண்டு ஸ்டெப்பையும் பார்த்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு convert the audio or video into transcripts.
ம்.
அதுக்கு நிறைய டூல் இருக்குது.
ம்.
நம்ம சில டூல் மட்டும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் வெளியே தெரிஞ்ச டூல்ஸ் மட்டும் நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து otter.ai, இன்னொன்று Descript, Trint, Rev, Appy Scribe. இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் டூல்ஸு. ஓகேங்களா? பட் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ட்ரையல் டேஸ் வந்து 7 டேஸ் 14 டேஸ் சொல்கிறாங்க. இன்னும் நம்ம டிஸ்கிரிப்டில் பார்த்தோம்னாக்கா 1 மந்த்துக்கே $35 இதை போட்டிருக்காங்க இல்லைங்களா சுஜி? ஆமாம், $30 $35 டிஸ்கிரிப்டில்.
ஆமா, ஆமா. சர்டிஃபிகேட் ஆமாமாமா.
ஆமாம், ஹோட்டலில் வந்து $9 $10 தான் போட்டிருந்தான் ஆக்சுவலாக hotel.com.
Descript. $10 தான். கரெக்ட்டு.
ஸோ யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்கள், டாலர்ஸில் அமௌண்ட் இருக்கும்.
ம்.
பட் நம்ம இப்போ டெமோவுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணி எப்படி டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றுறது, அப்புறம் அதை எப்படி நம்ம நோஷனில் பேஸ் பண்ணி எப்படி நம்ம சம்மரி எடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு டெமோ பார்க்க போகிறோம். டெமோவுக்கு நாங்கள் யூஸ் பண்ணது எல்லாமே ஃப்ரீ வேர் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ ட்ரையல் வெர்ஷன்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே அசோக்ஜி, நம்ம போய் டெமோ காட்டுவோம், நம்ம பார்ப்போங்களா நம்ம?
ஆம். டெமோ பாத்துரலாங்க.
ஸோ ஆக்சுவலாக இந்த இங்கே ஓட்டர் இருக்குது, டிஸ்கிரிப்டிவ் இருக்குது. பட் நாம் யூஸ் பண்ணது வந்து Descript தான் to convert the video and audio into transcripts. So நாங்களே ஒரு ஆடியோ பேசி அந்த ஆடியோவை ஒரு டிரான்ஸ்கிரிப்டாக நாங்கள் மாற்ற போகிறோம். ஓகேங்களா? அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறது. வாங்க நம்ம அந்த இதுக்கு போய் பார்ப்போம் நம்ம டூல். ஓகே, யா, இதுதான் டிஸ்கிரிப்டிவ். டிஸ்கிரிப்டிவ் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் வெப்லேயும் விற்கலாம், நீங்கள் ஆப்பாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் உங்கள் மொபைலில். ஓகேங்களா? இங்கே பாருங்க, டிரான்ஸ்கிரிப்டிவ் ஃபைல் இங்கே இருக்குது.
ம்.
இங்கே தான் நம்ம அதை பண்ண போகிறோம் நம்ம. ஓகே, ஆக்சுவலாக web.descript.com, DESCRIPT, descript.com, இதுதான் URL உங்களுடைய descript.com. இன்னொரு விஷயம், நீங்கள் உள்ளே போனவுடனே இந்த இடத்துல லாகின் கேட்கும். நான் வந்து நம்ம யூடியூப் சேனல் நேம்லேயே போய் SomethingTalk1ங்கிற சேனல் இதில் போயிருக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் லாகின் நீங்கள் லாகின் ஆகிடுங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். Okay okay Suji. Okay, first upload கேட்குது, நீங்கள் அப்லோட் பண்ணலாம்.
ஓகேங்க.
அப்படி இல்லைனாக்கா நீங்களே பேசி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இது பண்ணலாம். நீங்கள் மோஸ்ட்லி உங்கள் ரெக்கார்டு அப்லோடாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் லைப்ரரிலாம் போய் கேட்டிங்கனாக்கா, அப்படி இல்லைனாக்கா இந்த இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சு இந்த இடத்துல போயிட்டு ரெக்கார்டிங் டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே பாருங்க, இந்த ரெக்கார்டு இருக்கும். நீங்கள் சாரி, ஓகே ஓகே, கேமரா க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. ஓகே, இந்த இது ரெக்கார்டிங் இருக்கும். நீங்கள் வந்து லைப்ரரியில் போயிட்டு நீங்கள் பேசும்போது பார்க்கும்போது இந்த ரெக்கார்டை அழுத்தி விட்டுட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்கனாக்கா அந்த வீடியோ ஓடும்போது அந்த இதை இங்கே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை கூட அதை டிரான்ஸ்கிரிப்டாக உங்களால் மாற்றிக்க முடியும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் பேசி ரெக்கார்ட் பண்ணி அதை டிரான்ஸ்கிரிப்டாக மாற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகேவா சக்ஜி?
Okay G.
Okay, இது வந்து நாங்களே பேசுறதுனால அந்த டிரான்ஸ்கிரிப்ட் நம்ம இந்த ஓம் சவுண்டு இது வேறு வேறு சவுண்ட்லாம் கொஞ்சம் உள்ளே வரும். எப்படி வருதுன்னு பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா?
ஓகே. ஆமாமா. கண்டிப்பா. அது ஃபுல்லா எல்லாமே கரெக்ட்டா டிரான்ஸ்லேட் பண்ணுமான்னு தெரியல. கரெக்ட்டா வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் வருமான்னு.
ஆமாம்,
பட் எப்படி டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணுதுங்கிறத பாத்துரலாம்.
பார்த்துருவோம். ஓகேங்களா? ஓகே, இந்த இதில் வந்துட்டு நான் இப்போ ரெக்கார்ட் ஆன் பண்ண போகிறேன். அசோசியேட் ரெக்கார்ட் போடலாங்களா? நான் AI பற்றி பேசுவோம் நம்ம. ஓகேங்களா? ஜஸ்ட்
கண்டிப்பா. Sure.
இங்கே பாரு, ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டேன். 3, 2, 1, go. AI ஆக்சுவலாக what is AI? Artificial intelligence. Artificial intelligence is a ability of a machine to do a task where human intelligence required. So human intelligence wherever required, that without humans, machine have capability to do the things. That is artificial intelligence. Okay, what is machine learning? Machine learning is a usually in the older systems we give the rules to the machine and it work on based on the rules. But machine learning concepts, we will give the examples. System will create its own rules. Also, am I right?
Yes ji, correct.
Yeah. So yeah. இப்போ நான் இந்த record
And today's okay.
okay.
You want to elaborate something on Notion AI, Ji?
No, now descriptive Ji.
Yeah, the descriptive only. So okay.
Descript.
This is fine.
Yeah.
Yeah.
இப்போ ரெக்கார்டை ஸ்டாப் பண்ணிட்டோம். டிஸ்கிரிப்ஷன் வந்து ஆக்சுவலாக இங்கே டிரான்ஸ்கிரிப் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இங்கே 50% காட்டுதுங்களா?
ஆமா. ஸோ அந்த நம்ம பேசின ஆடியோ வந்துட்டு டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் ரெடி பண்ணுது.
ஆமாம், இங்கே பாருங்கள். Yeah, actually what is artificial intelligence? Artificial intelligence is a ability of a machine to do a task. ஓரளவுக்கு தெளிவாக வந்திருக்கு இல்லை ஜி? முன்னால் இப்போ கொஞ்சம் பெட்டராக தெரியுது இல்லைங்களா சுஜி?
ஆமாமாமா. கரெக்ட். நம்ம கொஞ்சம் நிறுத்தி பேசினதுல I think it clearly நம்ம முன்னாடி பேசின டெமோ வீடியோக்கு சும்மா ட்ரை பண்ணது நெறைய.
ஆமாம், முன்ன ட்ரை பண்ணதோட பெட்டராக இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக பேசிக்கணும் இந்த வாட்டி. நம்ம முன்ன கொஞ்சம் நிறைய பேசியிருந்தோம்.
ஆமா.
ஓகே, இதுலேருந்து என்ன பாயிண்ட்ஸ் கிடைக்குதுன்னு நம்ம பார்ப்போம் நம்ம.
கரெக்ட்டுங்க.
ஓகேங்களா? இப்போ வந்து டிஸ்கிரிப்டிவ்ல வந்து இதை காப்பி பண்ணிக்கணும் நம்ம. இப்போ காப்பி பண்ணிவிட்டு இப்போ இதை கண்ட்ரோல் சி போட்டு காப்பி பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Notion வந்து நான் வெப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், மொபைல்லையும் வச்சுருக்கேன், இங்கே வெப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக. ஸோ நான் Notion போயிட்டேன். நோஷனில் போயிட்டு நீங்கள் பேஜ் நீங்களும் உங்கள் யூசர் யூஸ் பண்ணி நோஷனில் லாகின் ஆகிடணும். நான் ஏற்கனவே SomethingTalk1 பேரில் லாகின் ஆகிருக்கேன். ஓகேங்களா? ஓகே சார், விஜய் பேசிட்டு பார்ப்போம் நம்ம சம்மரி இது பண்ணுறதுக்கு.
அதுக்கு முன்னாடி நம்ம ப்ராம்ப்ட் கரெக்டாக கொடுத்துட்டோம். ப்ளீஸ் இன்னும் அந்த ப்ளீஸ்லாம் தேவையில்லைன்ட்டு தான் நம்ம ChatGPT ஹெட்டே சொல்லியிருந்தாரு. ஏன்னா அது மிஷின், இந்த ஃபீலிங்ஸ்லாம் எதுவுமே தெரியாது. AI okay, provide
correct. ம்.
the
Summary. ம்.
summary of below, yeah,
The following. Below transcript.
below content போடலாம் G.
Text. Below content. ம்.
Transcript, below டிரான்ஸ்கிரிப்டும் போடலாம், கண்டென்ட் போடலாம். Okay, transcript main points இப்படி நம்ம ஜென்ரலாக கொடுக்குறோம். நான் இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன், நம்மளுடைய இதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, என்ட்ரு கொடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம பேசினதுடைய மெயின் பாயிண்ட்ஸை இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணிடுச்சு.
ம்.
இது summary of the main point of the transcription. Artificial intelligence. AI is when a machine performs tasks that normally require human intelligence. It is about enabling machines to do things without human intervention. Traditional systems operate based on explicit rules given by humans. In machine learning, instead of providing rules, we give the system examples. The system learns from these examples and creates its own. Okay Suji, இங்கே பாருங்க, அதை வந்து காப்பி பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
மறுபடியும் ரிசர்ச் மோடில் யூஸ் மேலே ரிசர்ச் பண்ணலாம்.
ம்.
அதை ஒரு பேஜில் சேவ் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த நோஷனில் பண்ண முடியும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்க வே நோஷன் மூலமாக நம்ம சம்மரியை கிரியேட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா?
ம்.
ஓகே சுஜி, இதான் இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம்.
ஓகே.
நம்ம மிஷின் லேர்னிங் இது நோஷன் யூஸ் பண்ணி டிரான்ஸ்கிரிப்டை நம்ம சம்மரியாக க்ரியேட் பண்ண முடியும். ஆடியோ வீடியோ வேணாக்க நம்ம Descript, நம்ம ஓட்டர் AI இந்த மாதிரி ஒரு டூலை யூஸ் பண்ணி தான் அந்த ஆடியோ வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் மேக் பண்ணி அதுலேருந்து நம்ம இதை ஜெனரேட் பண்ணலாம். நம்ம நோஷன் காப்பி பேஸ்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம இது பண்ணிக்க முடியும். ஓகேங்களா?
Okay ji.
Okay ji, okay fine. Okay ji. So Notion ஏஐயில் எப்படி சம்மரி கிரியேட் பண்ணுறதுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நினைக்கிறேன். நம்மளோட சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யார்கிட்ட பயனுள்ளதாக இருக்கோ அவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஓகே சுஜி, இதோட இந்த காலை முடிச்சுப்போம். நம்ம இந்த செஷனை நம்ம அடுத்த டூல் பார்ப்போம். அடுத்த டூலோ அடுத்த கான்செப்ட்லையும் நம்ம முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you G. நன்றி.